கோடை விடுமுறை முடிந்து ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் முதல் நாளான இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டதை அடுத்து திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிகள் ஆர்வத்துடன் பள்ளிக்கு வருகை தந்தனர். பள்ளிக்கு வருகை தந்த மாணவிகளுக்கு ஆசிரியைகள் சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து இனிப்புகள் வழங்கியும் மலர்கள் வழங்கியும் அவர்களை உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாணவிகள், ஆசிரியர்கள் சுற்றுச்சூழல் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
எல்லாம் வெளில வந்துருங்க.
ஃபார்வர்ட் டிஸ்டன்ஸ் எடுமா, சைடில் லைனை பாரு, ஃபார்வர்ட் டிஸ்டன்ஸ் எடு.
Attention. Stand ready. Attention. Class leader salute. Order. Tamil தாய் வாழ்த்து.
பள்ளி தூய்மை உறுதிமொழி. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. இதில் நான் பெருமை அடைகிறேன்.
என் நாட்டின் பல பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பிற்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும்
ஒரு டஸ்ட்பின் வெளியில் வச்சிரும். அதில் கொண்டு வந்து நீங்கள் டாய்லெட் போவீங்கல்ல, ரெஸ்ட் ரூம் போகும்போது அங்கே கொண்டு வந்து போட்டுருங்க. நம்ம இருக்கிற இப்போ டீச்சர் வந்து காலையில் ஒரு உறுதிமொழி சொன்னாங்க. அந்த உறுதிமொழியில் நம்ம பள்ளிக்கூடம், வீடு எல்லா இடத்துலையும் தூய்மையாக வைத்திருக்கிறதுக்கு.
டீச்சர் ஒருத்தங்க வந்து நில்லுங்க. கல்கண்டு வச்சிருக்கீங்களா? இங்க வாங்க.
எல்லாம் கிளாப் பண்ணுங்கப்பா.
நியூ அட்மிஷன் தானே வர பேரண்ட் கொடுப்போம். பிள்ளைங்க இருந்துச்சு.
இங்க வந்து நின்னுக்கங்கடா.